சங்கீதம் முப்பத்தி எட்டு இருபத்தி ஒன்று. சங்கீதம் முப்பத்தி எட்டு இருபத்தி ஒன்று. கர்த்தாவே என்னை கைவிடாதேயும் என் தேவனே. ஆ ஹல்லேலூயா. தாவீது சொல்றான், தாவீது செய்த தவறுகளை நினைத்து அழுது அழுது அவன் பட்ட வேதனைகள், அவன் பட்ட துக்கங்கள், அவன் பட்ட துயரங்கள், நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு வந்த கண்ணிகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், வியாகுலங்கள், நிந்தைகள், அதாவது பரிகாசங்கள் எல்லாம் நினைத்து நினைத்து இன்னைக்கு நம்ம அழுது புலம்பி தீக்கணும். ஹல்லேலூயா. அழுது புலம்பி என்ன செய்யணும்? தீக்கணும். அது நேற்று நேரத்தில் நேற்றை நம்ம பார்த்தோம், என்னுடைய சரீரத்தில் பாடு, அதான் தாவீது செய்த என் சரீரத்தில் பாடு வேதனை, ஆண்டவரே எனக்கு இறங்கும் என்று ஜெப விண்ணப்பம் வைத்தான். ஜெப விண்ணப்பம் வைத்தது நிமித்தம் ஆண்டவர் இறக்கப்பட்டார். இருபத்தொன்னாவது வயசுல திரும்பவும் சொல்லுகிறார், ஆனால் எனக்கு தூரமாயிராதேயும். ஆமே. ஒரு கூட வாசிங்க இருபத்தொன்னாவது வசனம். ஆ ஆ ஆ எனக்கு தூரமாயிராதேயும், என்னை கைவிடாதையும், எனக்கு தூரமாயிராதே. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் நீ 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 புருஷனை பார்த்து சொன்னியோ, மனைவியை பார்த்து சொன்னியோ, பயக்களை பார்த்து சொன்னியோ, குட்டிகளை பார்த்து சொன்னியோ, இயேசுவை பார்த்து சொல்லணும், எனக்கு தூரமாயிராதையும். ஆமே. எப்படி இருக்கப்படாது? எனக்கு தூரமாயிராதேயும். அப்போ தூரமாய் இருக்க இரு விடாமல் இருக்கணும்னா இயேசு நம்ம கரத்தை பிடிச்சு நடத்தான். கைவிடாத தேவனாகிய தேவன். ஆமென். ஹால் யாருக்கெல்லாம் புரிஞ்சு? யாருக்கெல்லாம் புரிஞ்சு? புரிஞ்சவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்பதை வாசிங்க. உமது முகத்தை மறைக்க விடாது. ஆண்டவரே, நீ தூரமா போனா உம்முடைய முகத்தை என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவராகிய தேவன் சொல்றாரு, ஆண்டவரை பார்த்து தாவீது சொல்றான், நீர் என்னை கைவிடப்படாது, எனக்கு தூரமா போகப்படாது, தூரமா போனா உம்முடைய முகம் என்னஞ்சிரும்? மறைஞ்சிரும். அப்பா என்கிட்டே இருக்கணும். அதுக்கு நான் செய்த பாவங்களை எனக்கு மன்னியும், நான் செய்த உபத்திரவத்தை மன்னியும், ஒரு விசை என்னை மன்னித்து கரம் பிடிச்சு என்னை உம்முடைய கிட்ட வச்சுக்கலன்னு சொல்றான். ஆமென். அதுதான் சொன்னேன், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம செய்த பாவத்தை, அக்கிரமத்தை, இன்ஸ்டாகிராமு, நப்பு, நச்சம், பட்டை இதில் எல்லாம் செய்த பாவத்தை எல்லாம் விட்டு நம்ம விலகும் போது கர்த்தர் என்ன செய்வார்? என்ன செய்வார்? நம்ம பக்கத்தில் இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. சரி, சங்கீதம் எத்தனை? இருபத்தி ஏழு ஒன்பது ஒருக்கா வாசிங்க.
எனக்கு மறையாதே.
மறையாதையும் உமது அடியானையை விலக்கி போடாதையும், நீரே எனக்கு சகாயர் தேவனே, ஆ கைவிடாமலும்.
நீர் கோபத்துடன் நீரே எனக்கு சகாயர். என் இரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும்.
ஆமென். இந்த விண்ணப்பங்களை நம்ம செய்யணும். இயேசுவை என்னை விட்டு என்ன செய்யப்படாது, நான் பாவிதான்ப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த பதிமூணு பதினொன்று மாசத்துல இப்படியெல்லாம் பேசியிருக்கேன், இப்படியெல்லாம் கணேச வச்சிருக்கேன், இப்படியெல்லாம் சுமோக்கு செஞ்சிருக்கேன், இப்படியெல்லாம் அநியாயம் செஞ்சிருக்கிறேன், இப்படியெல்லாம் கெட்ட வார்த்தை பேசியிருக்கிறேன், இப்படியெல்லாம் பொல்லாப்பெல்லாம் செய்திருக்கிறேன், இந்த பயலு கூட பேசியிருக்கேன், இந்த பொண்ணு கூட பேசி இப்படியெல்லாம் செஞ்சிருக்கு, எல்லாத்துக்கும் மன்னிப்பு தாங்க என்று ஆண்டவருடைய சமூகத்தில் என்ன செய்யணும்? முகங்குப்புற விழணும். இந்த விண்ணப்பத்தை என்ன செய்யணும்? வைக்கணும். ஹல்லேலூயா. வாசி அந்த வசனத்தை இருபத்தி ஏழு.
உமது முகத்தை எனக்கு மறையாதே.
மறையாதையும் நீர் கோபத்துடன் இந்த அடியானை தூர நீக்கி போடாதையும், நீர் மட்டும்தான் எனக்கு சகாயர், என்னுடைய இரட்சிப்பின் தேவன், என்னை நிகழ்ந்த விட என்னை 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 கைவிடாமலும் எனக்கு சோர்வு வராமலும் எனக்கு என்னை கைவிடாமலும் இரும் என்று கெஞ்சுகிறான், கெஞ்சி மன்றாடுகிறான்.
நீர் கோபத்துடன் இந்த அடியனை விலக்கி போடாதே. நீரே எனக்கு சகாயர். என் இரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும்.
ஆமென். இந்த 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எனக்கு தெரியும் பாவங்கள் எத்தனை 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 கஷ்டங்கள், எத்தனை உபத்திரவங்கள், என்னெல்லாம் பாவங்கள். ஊழியக்காரனை எவ்வளவு நிந்தித்தீர்கள், ஊழியக்காரியை எவ்வளவு நிந்தித்தீர்கள், இந்த ஊழியத்தை எவ்வளவு தரைக்குறைவை நினைத்தீர்கள். உங்கள் குடும்பத்தில் இயேசு இல்லாமல் இருந்த காலங்கள் உண்டு, உங்களுடைய குடும்பத்தில் இயேசுடைய பிரசன்னம் இல்லாத இருந்த நாட்கள் உண்டு, சோர்வோடு கடந்த நாட்கள் உண்டு, வியாதியோடு கடந்த நாட்கள் உண்டு, துக்கத்தோடு கடந்த நாட்கள் உண்டு, துன்பத்தை அனுபவித்த நாட்கள் உண்டு, இயேசுவை விட்டு விலகின நாட்கள் உண்டு, அக்கிரமத்தின் உச்சாணியில் போன நாட்கள் உண்டு. இந்த நாட்களுக்காக கர்த்தருடைய சமூகத்தில் தாவீது முகங்குப்புற விழுந்து அழுதது போல நீ கதற வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய நோக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கர்த்தர் இருபத்தஞ்சுல கர்த்தர் உங்கள் உங்களை மகிமையாக வைக்கும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் தாவீது கதறின போல் கதற வேண்டாமோ? பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு பெண்ணோடு வில அதாவது விபச்சாரம் செய்தால் பாவம், அதுவும் கையும் களவுமாய் பிடிபட்டால். ஆமே. புதிய ஏற்பாட்டில் அப்படி இல்லை, இச்சையான பார்வை பார்த்தாலே பாவம். அப்போ புதிய ஏற்பாட்டுக்கும் புதிய பழைய பாட்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம். புது பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கிற பாவத்தை விட இந்த புதிய ஏற்பாட்டில் இருக்கிற பாவங்களை நம்ம விட்டு விலகிறது அது கடினமான காரியம். இந்த கடினமான காரியத்திலும் ஆண்டவர் நம்மை வழிநடத்துகிறார். அன்று கர்த்தருடைய இரத்தம் இல்லை, பரிசுத்த ஆவி செயல்படவில்லை. இன்று கர்த்தருடைய இரத்தமும் அவருடைய ஆவியும் நேரடியாக நமக்கு நிற்கிறது. பாவத்தை ஜெயிக்க நம்மளால் முடியும், சாபத்தை நம்ம விலக்க நம்மளால் முடியும், ஆண்டவரோடு முழங்குப்புற விழ முடியும், ஆண்டவருடைய இடத்துல சரணடைய முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்திற்காக நீ எதையெல்லாம் செய்தையோ, எந்தையெல்லாம் கஞ்சா குடிச்சியோ, இல்ல பான் பராக்க வச்சியோ, கணேச வச்சியோ, வீடு இழுத்தியோ, கெட்ட வார்த்தை செய்தியோ, என்ன அநியாயம் செய்தியோ அத்தனையும் கர்த்தருடைய சமூகத்தில் இறக்கி வைத்துவிட்டு, ஆண்டவரே என்னை மறக்காதையோ, என்னை விட்டு விலகாதையோ, என்னை விட்டு தூரம் போகாதையும் என்று கதறினால் நிச்சயமாய் உன்னை எடுத்து மார்பகத்தில் அணைக்கிற தேவனாகிய இயேசு. ஆமென், ஹல்லேலூயா. யாருக்கெல்லாம் புரியுது? புரிஞ்சவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லாதீங்க பாபு. சங்கீதம் எழுபத்தி ஒன்னு, சங்கீதம் எழுபத்தி ஒன்னு பதினேழு முதல் இருபது வரை.
தேவனே, என் சிறு வயது முதல்
தேவனே எனக்கு போதித்து வந்தீர்.
இதுவரைக்கும்.
நல்லா புரிஞ்சுலுங்க. தாவீது சொல்லுகிறான், தாவீது சொல்லுகிறான், தாவீது சொல்லுகிறான், ஆண்டவரே சிறு வயது முதலே, நம்ம சிறு வயதுன்னு சொல்றதுக்கு ரட்சிக்கப்பட்ட முதலே, ஆமென். எப்படி ரட்சிக்கப்பட்ட முதலே என்னை போதித்து வந்தீர். ஆமென். உண்மையா சொல்றேன், ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து சொல்றேன், நீ அங்க போய் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் ஒரு சாக்கு போக்கு சொல்ல முடியாது. எனக்கு அதை சொல்லி தரல, எனக்கு தெரியல, சத்தியம் தெரியல, இன்னைக்கு நேற்றுக்கு என்ன சொன்னேன்னு கேட்டால் தெரியல இன்னும் சொல்ற போல அவர்கிட்ட போய் சொல்லவே முடியாது. நம்ம சபையில் உள்ள உத்திரமும் கல்லும் என்ன செய்யும்? சாட்சி சொல்லும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனே என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர், இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன். ஆமென். சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர், இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன். இப்ப கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்ச அனுபவத்தில் தான் தாவீது பேசுகிறான். ஆமென். அறியாத ஆடு மேய்ச்சிட்டு இருந்த காலம் இல்ல, ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்று ராஜாவாக இருந்த காலத்தில் செய்த தவறுகளை உணரும்படியாக கர்த்தர் மன்னிக்கும்படியாக போராடி ஜெபித்தான், மன்னித்தார். இப்போது ஆண்டவரே தூரம் போகாதையும் என்னை கைவிடாதையும் என்று கதறுகிறான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினொன்று மாசமா நம்ம செய்த அக்கிரமங்களை கர்த்தருடைய சமூகத்தில் அர்ப்பணிச்சு சொல்லி வாய் திறந்து, ஆண்டவரே நாம் புகையில வைக்கிறது உண்மை, ஒருவேளை பெண்டாட்டியை மற மறைக்கலாம், மனைவி அதாவது பிள்ளைகளை மறைக்கலாம், அம்மா அப்பாவை மறைக்கலாம், பாஸ்டரை மறைக்கலாம், இயேசுவை மறைக்கவே முடியாது. ஒருவேளை நீ கெட்ட வார்த்தை பேசியிருக்கலாம், நீ பாஸ்டரை மறைச்சிருக்கலாம், இல்லை வீட்டில் கூட இங்கே பாரு நான் ஒன்றும் பேச மாட்டேன் கேட்டியா, வேலை ஸ்தலத்தில் பேசி எங்கேண்டோ நீ பேசியிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தை மறைக்க முடியாது. இன்று ஆண்டவருடைய சமூகத்தில் ஒன்றை அர்ப்பணித்து நீ தூரமாக ஆண்டவருக்கு தூரமாக இராத இருக்காம ஆண்டவருக்கு சமீபத்தில் வரணும். இன்னைக்கு வந்தாகணும். இன்னைக்கு என்ன செய்யணும்? வந்தாகணும். ஹல்லேலூயா.
ஹalleluya. ஆண்டவருடைய சமூகத்தில் என்ன செய்யணும்? வந்தாகணும். ஆமென். வந்தாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம காணக்கூடிய அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் அவர் செய்ய நமக்கு தடைகள் இல்லாம இருக்கும். ஆமென். இது உனக்கு மட்டுமில்லை, எனக்கும் சேர்த்து. ஆமென். நம்ம அறிஞ்சோ அறியாமலோ எந்த தப்பு செய்திருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம தவறுகளை கொண்டு வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் பாதத்தில் இறக்கி வைத்து ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பங்களை ஆண்டவருக்கு சமூகத்தில் வைப்போமானால் நிச்சயமாக அவர் நமக்காக இரக்கம் படுவதற்கான மனதுருக்கம் உள்ள தேவன். என்ன தேவன்? மனதுருக்கம் உள்ள தேவன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நர நரமயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடாதிருப்பதாக. அழகான விண்ணப்பம். ஒவ்வொரு ஆளும் கேட்க வேண்டிய ஒரு வார்த்தை இது. என் முதிர் வயது ஆகிறது வரைக்கும் ஆண்டவருக்கு நான் ஊழியம் செய்ய, என் பாவத்தை அகற்றி ஆண்டவர் அந்த அந்த வார்த்தைகளை சொல்ல, என்னுடைய அக்கிரமங்களை மாற்றி என்னை நிலைநிறுத்துன்னு கேட்கணும். அதுதான் அந்த வசனம் வாசிங்க பார்ப்போம். பதினெட்டு. இப்பொழுதும் ஆ ஆ ஆ
இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரை நரை மயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடு கைவிடீராக.
ஆ ஆ ஆ ம் கைவிடாதே. பூரண வயது நர, அதாவது நரம் நர நர கிழவன் ஆகிறது வரைக்கும் எதுக்கு என்ன கைவிடாதேன்னு சொல்றான்? எனக்கு வயலில் போய் வயலில் போய் வெள்ளம் பாய்ச்சணும், ரப்பரில் போய் பால் வெட்டியானான்னு பார்க்கணும், காலத்தில் போய் திருடியானை பார்க்கணும், வா இந்த பால் வேலை செய்கிறவன் உண்மையாக செய்கிறானான்னு பார்க்கணும், இல்லை பிள்ளைகள் ஒழுங்காக படிக்கிறான்னு பார்க்கணும். இதுக்காக அவன் இதை கேட்குறான். அப்படி தானே சொல்லுங்க. இப்பொழுது தேவரே இந்த சந்ததிக்கு ஆ எதுக்கு உங்களுக்கு நான் விண்ணப்பம் வைக்கிறேன் ஆண்டவரே, என்ன இருக்கிற ஜனங்களுக்கு உமது வல்லமையும் உமது அதிசயங்களையும் நான் அறிவிக்கும்படி எனக்கு பூரண வயசாகிறது வரைக்கும் என்னை விட்டு விலகாதியும். அப்ப பூரண வயசு எதுக்கு தாராரு? இயேசுவுடைய வல்லமைய அதிசயங்களை, அதாவது உபதேசம் ஊழியம் செய்யும்படிக்கு. ஆமே. சரி, இப்ப பாருங்க, இந்த தாவீதுடைய விண்ணப்பம் என்னது? ஆண்டவரே, நான் நர வயது ஆகிறது வரைக்கும் நர வயது ஆகிறது வரைக்கும் உம்முடைய அதிசயங்களையும் அடையாளங்களையும் நான் உத்தமமா போதிக்கணும் ஆண்டவரே, அதுக்காக என்னை பாவத்தை மன்னிச்சு என்னை உயிரோடு வையும். பாருங்க, இந்த விண்ணப்பத்துக்கு எந்த தகப்பனுக்கு மனம் இறங்காது? இயேசுவுக்கு மனம் இறங்குமா இறங்காதா? இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செய்த பாவத்தை எல்லாம் அக்கிரமத்தை எல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் வச்சு சொல்லு, ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்கப்பா, நான் இன்னும் இவ்வளோ முதிர் வயது வரைக்கும் ஆண்டவருடைய உம்முடைய ஊழியத்தை செய்யணும், உம்முடைய காரியத்தை நான் செய்யணும், உம்முடைய அடையாளத்தை நான் அறிவிக்கணும், உம்முடைய காரியத்தை எல்லாம் சுவிசேஷமாக சொல்லி அநேக ஆத்துமாக்களை ஆயத்தப்படுத்தணும், அதனால் தயவு கூர்ந்து என்னை மன்னிங்கன்னு சொன்னால் அவர் மன்னிப்பார். ஆமென். அந்த மன்னிப்பு பெற்றாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிச்சயமாக அவருடைய தாவீதுடைய விண்ணப்பத்தை கண்டு மனதுருகி அவன் செய்த பாவத்தின் அக்கிரமத்தை மன்னிச்சு அவனை திருப்பி எழுப்பி கட்டி மகா அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்ய வைத்தார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மீட்பு இந்த தாவீதின் கையினால் உண்டானது. ஆமென், ஆமென். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம செய்த அக்கிரமங்களை எல்லாம் கர்த்தருடைய சமூகத்துல எதுக்காக மன்னிக்க சொல்லணும் சொல்லுங்களேன்? ஆண்டவருடைய ஊழியத்தை எனக்கு செய்யணும் ஆண்டவரே, உம்முடைய அடையாளங்களை நான் அறிவிக்கணும் ஆண்டவரே, உம்முடைய அதிசயங்களை அறிவிக்கணும் ஆண்டவரே, என்னால் உம்முடைய அடையாளத்தை சொல்லாமல் இருக்க முடியாது, அதனால் என் முதிர் வயது வரைக்கும் என்னை கைவிடாதேயும் அப்பா என்று ஆண்டவருடைய சமூகத்தில் முகம் குப்புற விழுவோமானால் ஒன்னானாலும் என்னையானாலும் அவர் மன இறுக்கத்தோடு பாவ மன்னிப்பை தந்து நம்ம குடும்பத்திற்கும் நம்ம சபைக்கும் ஆசீர்வாதத்தின் பிரதிபலனை தர இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் ஆவலாயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசிக்கிறது? பார்த்தீங்களா? தாவீதுக்கு ஆண்டவர் இறங்கினார், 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 இறங்கினார். ஆண்டவர் மன்னிச்சார். நிறைய பேர் சொல்லணும், இவ்வளவு ரட்சிக்கப்பட்டான், அபிஷேகம் பண்ணினான், எல்லாம் செய்தான், இவ்வளவு கொடுமையான பாவத்தை செய்தா அவனை கொல்லதானே செய்யணும். ஆண்டவர் ஏன் இறக்கப்பட்டார் பாருங்க, விண்ணப்பத்தை பாருங்க. அவன் எதுக்காக ஜீவனை கேட்டான்? பொண்டாட்டி பிள்ளைக்காக கேட்கல, உலகத்துல பொண்ணை உண்டாக்க, பொருளை உண்டாக்க, ஆஸ்தியை உண்டாக்க கேட்கல. ஆண்டவரே உம்முடைய அடையாளங்களையும் உம்முடைய அற்புதங்களையும் நான் அறிவிக்கும்படியாக எனக்கு பூரண வயசை தந்து, பூரண வயசு ஆகிறது அதை மரண பரியந்தம் என்னை கைவிடாதேன்னு கேட்கிறான். எத்தனாவது வசனம் வந்தோம்? பதினெட்டு, பத்தொன்பது. தேவனே உம்முடைய நீதி உன்னதமானது, பெரிதானவைகளை நீர் செய்தீர். தேவனே உமக்கு நிகரானவர் யார்? அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்து செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணினீர். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். ஹல்லேலூயா.
அருமையான விண்ணப்பம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம பிடிச்ச பிணி போகணும். ஆமேன்னு சொல்லு. ஹல்லேலூயா. நம்ம பிடிச்ச உபத்திரம் என்ன செய்யணும்? மாறணும். ஆமேன்னு சொல்லு. நம்ம பிடிச்ச உபத்திரம் நம்ம விட்டு என்ன செய்யணும்? மாறணும். நம்ம பிடிச்ச அடுத்தவங்களை குறை சொல்லியது நம்மளை விட்டு என்ன செய்யணும்? மாறணும். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய நீதி, நம்முடைய நியாயம், நம்முடைய நியாய தீர்ப்பு அத்தனையும் கந்தையும் குப்பையுமானது. ஆண்டவருடைய நீதி, ஆண்டவருடைய நியாயம் அது உன்னதமானது. ஆமேன் சொல்லலாமே? ஆமேன் சொல்லலாமே? ஹல்லேலூயா. வாசிப்போம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எட்டு. நூற்றி பத்தொன்பது எட்டு.
உமது பிரமாணங்களை கைக்கொள்ளுவேன்,
உமது பிரமாணங்களை கை கொள்ளுவேன் முற்றிலும்.
முற்றிலும் என்னை கைவிடாதேயும்.
அப்ப சொல்றான் பாருங்க, அவனுக்கு அவன் விண்ணப்பத்தை எல்லாம் பாருங்க. எந்த மல மலடனுக்கும் மனம் உருவேன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அவன் சொல்றான், ஆண்டவரே உமது பிரமாணங்களை நான் கை கொள்ளுவான்ப்பா. நான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செய்த தவறு போட்டு ஆண்டவரே இனி நான் தவறு செய்ய மாட்டேன், உம்முடைய பிரமாணங்களை என்ன செய்வேன்? கை கொள்வேன். என்னை ஒரு விஷயம் மன்னிங்க என்ன வாய் திறந்து கதறுகிறான். ஆமே, வாய் திறந்து கதறுகிறான். இந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்மக்கிட்ட என்ன தவறு இருந்தாலும் கர்த்தர்ட்ட கதறு, ஆண்டவரே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட என்னுடைய தவறு முடிஞ்சது, என்னுடைய அக்கிரமம் முடிஞ்சது, என்னுடைய உபத்திரம், என்னுடைய பொல்லாப்பு எல்லாம் முடியுது. ஆனால் ஆண்டவரே என்னை முற்றிலும் என்ன செய்யாதையும் கைவிடாதையும். வாசி ஒருக்கா கூட.
உமது பிரமாணங்களை கைக்கொள்ளுவேன், முற்றிலும் என்னை கைவிடாதேயும்.
கை கொள்ளுவேன், முற்றிலும் என்னை கைவிடாதையும். ஹல்லேலூயா. அழகான வசனம் இல்லையா? அப்படியே நூற்றி சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினெட்டு தானே. அடுத்து எழுபத்தி ஒன்று பன்னிரெண்டாவது வசனம். தேவனே எனக்கு தூரமாயிராதையும், என் தேவனே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியம். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கு இன்னும் கொஞ்சம் நாள், இன்னும் பதினஞ்சு நாள்னா இன்னும் எத்தனை, ஒரு பதினஞ்சு நாள் இல்லையா, பதினஞ்சு பதினாறு நாள், கொஞ்சம் நாள் தான் இருக்கு. அதுக்கு அதுக்குள்ள என்னுடைய அக்கிரமங்களை மாற்றி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆண்டவரே என்னை விட்டு தூரம் போகாதபடிக்கு நான் அடையாளங்களும் அற்புதங்களையும் தேவனுடைய ஜனங்களுக்கு அறிவிக்கும்படி என்னுடைய ஜீவனை பாதுகாத்து தாங்க, என்னை மன்னிங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும், என் சபை ஆசீர்வதிக்கப்படணும், என்னுடைய பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல செழித்து வளரணும், கீழ்ப்படிந்துள்ள பிள்ளையா இருக்கணும் என்று ஆண்டவரை நோக்கி மன்றாடினால் நிச்சயமாக கர்த்தர் நமக்கு இரக்கப்படுகிற தேவன்.